Bakthi Oli நேயர்களுக்கு Govinda பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். நம்ம வீட்டுல சுபீக்ஷம் வரணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, நல்லதே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலங்காத்தால எந்திரிச்சு நான் என்ன சொல்றேனோ அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல அவ்வளோ பெரிய சுபீக்ஷம் இருக்கும், மன நிம்மதி இருக்கும், வீடு நன்றாக இருக்கும், இறைவனால் அனுகிரகம் பண்ணப்படும். என்ன பண்ணணும், என்ன செய்யணும்? காலையில ஏந்திரிச்சொன்ன நீங்க பல் தேய்ச்சிட்டு கை கால் முகம் கழுவிட்டு, கை இவ்வளோ இவ்வளோ தூரம் கழுவணும், கழுவிட்டு நல்லா அலம்பணும்னு சொல்லலாம், வாஷ் பண்ணணும். பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற பால் எடுக்கிறீங்கல்ல, அப்ப எல்லாம் பண்ணிட்டு தலையில தெளிச்சுக்கோங்க தண்ணி. கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்னு தலையில தெளிச்சுட்டு உங்க குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி தலையில தெளிச்சுட்டு நேரா வந்து பால் எடுத்து கட் பண்ணி ஊத்திட்டு டக்குன்னு தூக்கி அடுப்புல வைக்க கூடாது. கை ரெண்டையும் கூப்பி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம். எல்லாமே யாருக்கு அர்ப்பணம்? கிருஷ்ணனுக்கு தான் அர்ப்பணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு இந்த பாலை வைங்க. வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, பால் பொங்கி வரத்துக்குள்ள அடுத்த வேலைக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு தெரியும் பால் எப்ப பொங்கும் என்ன ஏதுன்னு, டெய்லி பண்ற வேலை இல்ல. விளக்கமாறு எடுப்பீங்க, ஐயோ குப்பையா இருக்கு கிளீன் பண்ணிடலான்னு. விளக்கமாறு எடுக்கும் போது விளக்கமாறு தொட்டு கும்பிட்டு எடுங்க. ஏன்னா விளக்கமாறு மகாலட்சுமிக்கு சமம். அதனாலதான் சொல்லுவாங்க விளக்கமாற கீழே போட்டு தாண்டாத சொல்லியிருக்காங்களா. அதை எடுத்துட்டு கிடுகிடுன்னு குப்பையை கூட்டி குமிக்காதீங்க, குப்பை தொட்டியில போட்டுருங்க. உங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா டஸ்ட்பின், அதுல போட்டு ஓரம் கட்டிடுங்க. கட்டிட்டீங்களா? இப்ப முடிஞ்சிருச்சு. காலங்காத்தால என்ன எடுக்கணும்? பால் எடுக்கணும். அடுத்து நான் என்ன பண்ண போறேன், கிடுகிடுன்னு சாம்பாருக்கு வந்து புளியை எடுத்து போட்டேன். புளி எடுக்காதீங்க, அரிசி எடுங்க. அடுத்தது அரிசி எடுத்து அளந்து போட்டுருங்க. நீங்க சாதம் பின்னாடி கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அரிசி எடுத்து போட்டு இப்ப ரெண்டு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் போட்டதுக்கு அப்புறம் குட்டியோண்டு ஒரு அரிசி அதுல இருந்து எடுத்து பானையில போட்டுருங்க. அப்பதான் அந்த அரிசி வளரும். போட்டீங்களா? அரிசி எடுத்தாச்சு. இப்ப அடுத்தது நீங்க எடுக்க வேண்டியதுதான் புளி. முதல்ல பாலை தொடணும், அதுக்கப்புறம் வந்து அரிசியை தொடணும், அப்புறம் வந்து புளியை தொடணும், அப்புறம் மிளகாய் என்ன வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த மூணுத்தையுமே நீங்க கரெக்டா செஞ்சுட்டீங்கன்னா உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சமானது நிறைய இருந்து சுபீட்சமா நீங்க இருப்பீங்கிறது தான் உண்மை. ஆனா இதை நீங்க கரெக்டா பண்ணணும். ஒண்ணு மிஸ் ஆச்சுனாலும் உங்களுக்கு அந்த இது வந்துடும். ஐயோ தெரியாத்தனமா நான் டெய்லி பண்ற மாதிரி புளியை தொட்டுட்டேனே. புளிய முதல்ல தொட்டீங்கன்னா என்ன ஆகும்? வீட்டில் நட்டம் ஏற்படும், நஷ்டம் ஏற்படும், தேவையில்லாத சண்டை வரும், உறவுகள் புளித்து போய்விடும். அவ்வளவுதான்.
அதனால நீங்க செய்யக்கூடியது என்ன? காலையில ஏந்திரிச்சொன்ன வெண்மையான பால். அதுக்கப்புறம் நீங்க இந்த விஷயம்லாம் முடிஞ்சு போச்சுன்னா பால் எடுத்தாச்சு, காஃபி போட்டாச்சு, எல்லாம் பண்ணிட்டோங்கன்னா நீங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? அரிசி எடுக்கணும். அரிசி எடுத்ததுக்கு அப்புறம் தான் புளிக்கு போகணும். புரிஞ்சுதுங்களா? இதனால உங்க வீட்டுல சுபீட்சங்கள் நிறைய இருக்கும். சரி, இதெல்லாம் எடுத்து நான் முடிச்சுட்டேன், இதெல்லாம் எடுத்தாச்சு, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்தது என்ன பண்ணணும்? பெருமா சாதம் பண்ணீங்களா? சாதத்தை எடுத்து வச்சீங்கல்ல, அது குக்கர் ஏத்துறீங்கல்ல, குக்கர் ஏத்துறையோ டைரக்டா பண்றீங்களோ அப்படியோ பண்ணி பண்ணி முடிச்சோன்ன அப்படியே நின்று நீங்க அந்த கிருஷ்ணனை நினைச்சிட்டு எல்லாமே கிருஷ்ணனுக்கு சமர்ப்பணம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிற வேர்டை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தரமும் சொல்ல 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 உங்க வீட்டுல சுபீட்சமும் மகாலட்சுமி கடாட்சமும் நிறைஞ்சிருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ரைட்டுங்களா? இது என்னது? யாருக்கெல்லாம் சமம்? கிச்சன் என்பது யாருடைய வீடு? அன்னபூரணியோட வீடு. அப்ப அன்னபூரணியை நீங்க வந்து கரெக்டா கொண்டு வரணும். உங்க வீட்டுல கிச்சன்ல அன்னபூரணி இருக்கணும். இல்லைன்னா உங்க வீட்டுல பூஜை அறையில அன்னபூரணி இருக்கணும். ஒரு தட்டுல அன்னபூரணி, அன்னபூரணிக்கு நடுவுல அரிசி, அரிசிக்கு மேல அன்னபூரணி வச்சு பாருங்க. உங்க வீடு சுபிக்ஷத்தை நோக்கி நடைபெறுதா இல்லையா பாருங்க. அப்ப ஒரு வீடு சுபிக்ஷமா இருக்கணும்னா என்ன தேவை? அன்பான வார்த்தைகள் தேவை, நல்ல கணவன் மனைவி தேவை, நல்ல அப்பா அம்மா தேவை. அவ்வளவுதாங்க வாழ்க்கை. இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கும்? இதை செய்யுங்க. கல்யாணம் ஆற போற பொண்ணு சமையல் அவங்க தான் பண்றாங்க அப்படின்னா அவங்க நான் சொன்னதை பால், விளக்கமாற தொட்டு கும்பிட்ட பெருக்கிறது, அதுக்கு அடுத்தது அரிசி எடுத்து போடுறது, அதுக்கப்புறம் தான் புளியை தொடுறது, இது மாதிரி வரிசையா பண்ணிடுவாங்க. உங்களுக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருங்க. ஏன்? நல்ல வைப்ரேஷன் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப நாம ஏன் இந்த விஷயத்த கரெக்டா வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது? செய்யலாம் இல்லையா? செய்யறோம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில சுபிக்ஷத்தை பாருங்க. உங்க வாழ்க்கையில துன்பம்ங்கிற ஒரு கான்செப்ட் ஓடி போயிட்டே இருக்கும். கரெக்டா? இந்த விஷயத்த நீங்க கரெக்டா செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு ஞாபகம் வரணும், இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும்னு நீங்க ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இது அதாவது ஒரு வேலையை இருபத்தி ஒரு நாள் நாம் தொடர்ந்து செய்தோமே ஆனால் அது நம்மளோட மைண்ட்ல போய் செஞ்சு அதுவே நம்மளை இயக்க ஆரம்பிக்க இயக்க ஆரம்பிச்சிடுங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ரைட்டுங்களா? அப்ப இந்த பரிகாரத்தை இதை ஒரு பரிகாரமாகவே நினைச்சு டெய்லி செய்யுங்க. ரொம்ப நல்லா இருக்கும், சுபிக்ஷம் இருக்கும். அரிசிக்கும் புளிக்கும் தயிருக்கும் பாலுக்கும் என்னைக்குமே பஞ்சம் வரவே வராது, வந்துட்டே இருக்கும். செய்றீங்களா? செய்யுங்க, சுபிக்ஷமா வாழுங்க, நல்லா இருங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.